நாடகத்துக்கு போயிட்டு என்ன நாடகத்துக்கு போயிட்டு காரில் வந்துக்கிட்டு இருக்கும்போது இந்த சின்ன பயலுக கம்மா களிமண்ணில் செஞ்சு பிள்ளையாரை தூக்கிட்டு வந்தாங்க.
இந்த பிள்ளையார் எப்ப பெரியப்பா ஆகி விட்ட?
அப்படி வரும்போது பயலுக பாடிட்டு வராங்க, பிள்ளையார் அப்பா பெரியப்பான்ட்டேன். நான் சொன்னேன், பிள்ளையார் அப்பா வந்து அப்பா தானாடா பெரியப்பான்றேன், பிள்ளையார் வந்து பெரிய அப்பான்றேன். ஏன்னா மழலை குழந்தையும் தெய்வமும் ஒன்று. இந்த குழந்தைய பத்து மாதம் சுமந்து தாய்ப்பால் கொடுத்ததுனால தான் இன்றைக்கி ஒவ்வொரு குழந்தையும் வீரமாக இங்கே அமர்ந்திருக்கிறார்கள். ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகளுக்கெல்லாம் பால் கிடையாது. நோ. நீச்ச தண்ணி கால் லிட்டர், ஆவின் பாலில் தண்ணி பன்னெண்டு லிட்டர். இந்த கூட்டத்துக்கு இன்றைய சூழ்நிலையில் பிழைக்கக்கூடிய ஒரு ஆள்னா டீ கடைக்காரர் தான். அந்த டீ கடையில் இருக்கிறது வந்து ஜிகர்தண்டாவா டீயா? ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் நீங்கள் குடிச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் உசுரை காப்பாற்றிக்கலாம். அதுக்கு மேலே நாடகம் பார்க்க வர்ற ஊரில் டீ குடிக்கணும்னு குடிச்சிடாதியப்பு. அப்புறம் காலையில் போய் நீ சீமக்கருவத்தூரில் காலை இழுச்சு இப்படியே நிற்ப, கடைசியில் மஞ்சூருட்டு மாடு சூத்த குத்திடும். ஏழுகள் நெருக்கி தண்ணியை கலப்பாயின்னு பார்க்குறேன். அன்னைக்கு ஒரு ஆள் சைட்டாவே பால் சட்டிலேயே கண்டனர் தண்ணி வண்டியில் இருந்து ஓசை விட்டுட்டேன். ஒரு லிட்டர் பாலுக்கு எண்பது லிட்டர் தண்ணியை கலந்துருக்கான்னா அவன் எவ்வளோ பெரிய அறிவாளி பத்தியா? அதனால தான் சொல்கிறேன், தண்ணி கலக்காம எதுவும் கலக்க முடியாது. எந்த ஒரு கலப்படம் இல்லாத புனிதமான பால் என்றால் தாய்ப்பால். அதுதான் கலப்படம் இல்லாத உலகத்தில். வேற எல்லாமே கலப்பு. யூரியா போட்டால் யூரியா மட்டும் போடுறியா, பொட்டாசு போடுற, அதை போடுற, அம்புட்டும் போடுறதுக்குள்ளே வந்து வயக்காட்டில் வெட்டியே போட்டு போயிடு. அதனால விவசாயம் தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம். விவசாயம் பார்க்க ஆள் இல்லை. அன்னைக்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு என் முன்னோர்கள் என் பெரியவர்கள்லாம் நீச்ச தண்ணியை குடிச்சிட்டு எல்லாரும் வயக்காட்டுக்கு போவாங்க. ஆம்பளையால் வரப்போட்டுனா பொம்பளையால் நாற்ற பிடுங்கும், நடவு செய்யும், அப்படி இருந்துச்சு. இன்னைக்கு அப்படி கிடையாது. காலையில் எந்திரிச்சுன்னே ஒவ்வொரு ஆளும் வயக்காட்டு போகிற கிடையாது, போகிறது கிடையாது. பூரா ப்ரெஷரு சுகரு ஏறிக்கிருச்சு. முண்டை வீட்டில் படுத்து படுத்து பூராமே பைபாஸ் கண்டெய்னர் லாரியை எதிர்த்து நடக்கிறேன். அந்தந்த லாரி வருது, அதை எதிர்த்து நடக்கிறானே. கடைசியில் அவன் நடந்த நட கரெக்டாக கடைசியாக தான் இருக்கு. வாக்கிங் போகிற ஆள் ஒன்று மொட்டை மாலையில் நட. ஏன் நடக்கிற? உழைக்கணும். உழைப்பு இருந்து வேர்வை சிந்திட்டா சுகரு ப்ரெஷர்லாம் அந்த காலத்தில் கிடையாது. இந்த காலத்தில் காசு இருக்க ஆளு உயிரை கடைசி வரைக்கும் காப்பாத்திக்கலாம். பெரிய பெரிய மருத்துவமனைலாம் இருக்கு. இன்னைக்கு இதய பிரச்சனையா இதே பிரச்சனையா ஸ்டெண்டுன்னு ஒன்று வைக்கிறாங்க பெரிய ஆஸ்பத்திரியில். அங்கே காசு இருக்கு மட்டும்தான் அந்த உலகத்திலே வாழ முடியும். ஆனால் ஏழை வாழையெல்லாம் வாழ முடியாது. அப்பெல்லாம் நெஞ்சு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அவன் பொழைக்கிறதுக்குள்ளே கிழட்டு சக்காலத்தி மக கொண்டே வரும். அவன் நெஞ்சு வலிக்குன்னு படுத்து கிடந்தா இங்கிருந்து வரும்போதே முக்காடா போட்டு நீர்மாலை எடுத்துட்டு வந்துருங்க. என்னப்பா கருப்புசாமி அத்தா லேசா நெஞ்சு சுருக்கு சுருக்குன்னு என்ன பத்த ஐயா
நெஞ்சு வலிக்க கூடாதே ஐயா,
நம்ம வாழ்ந்த பூமி அப்பு அப்படின்னோடனே அவன் பார்ப்பேன், நம்ம சோழி முடிய போது போல, அவ்வளோதான் வந்துட்டாங்கல்ல, நெருக்கி வந்துட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிட்டேன் போல அப்படின்னு அவனே போய் சுடுகாட்டில் பறச்சு பறன்னு பறிச்சுக்கிட்டு படுத்துக்கிறேன்.
உட்கார வச்சுட்டாங்க.
சொல்ற விதம் மானாமரில் அப்போ எனக்கு விவரம் தெரிஞ்சு ஒரு டாக்டர் இருந்தார். அந்த டாக்டர் அப்படித்தான் ஒருத்தர் வரப்பு ஓட்டிக்கிட்டு இருக்கும்போது அந்த தண்ணிக்குள்ள வந்து நல்லா பாம்பு கடிச்சு போச்சு. கேளு மாப்பிள்ள, அவன் தான் உண்மையிலேயே ஒரு தெய்வம் டாக்டர். என்ன பண்ணான்னு கேளந்தால் இவன் போய் சொல்கிறேன், ஐயா நல்லா பாம்புங்கய்யா கடிச்சது பார்த்தேன், தண்ணியில் மிதந்து அப்படி மேலாப்பில் போச்சு அப்படின்னு. அந்த டாக்டர் சொன்னேன், ஏண்டா நீ டாக்டரா நான் டாக்டரா, பணம் ஈக்கி குத்தி இருக்கு பாம்புன்ற, செத்து போ செத்து விஷம் படியா அப்படின்னு ஊசியை போட்டு அவன் விஷத்தை இறக்குனதுக்கப்புறம் ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் அந்த டாக்டர் சொன்னேன், உன்னை கடிச்சது நல்லா பாம்புதான், அதை நான் அன்றைக்கு சொல்லியிருந்தா அந்த பதட்டத்திலேயே உனக்கு ப்ரெஷர் ஏறி உன் உயிர் போயிருக்கும்டா அப்படின்னு காப்பாத்தினேன் பாரு. இவன் தான்டா உண்மையிலே டாக்டர்.
ரொம்ப சிரமப்படுத்த
கை தட்டலாம்.
பனி நேரம்
பனி நேரம் கமுதக்கூடிய போன்று எத்தனை கிராமங்கள் இருக்கு.
பருத்து போச்சு.
அத்தனை கிராமத்திலே எல்லாரும் கஷ்டப்பட்டு உடனே முன்னேற முடியாது. முத வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஆள் என்ன பண்ணுவாங்க, வாரத்துக்கு ஆள் மேய்ச்சதுக்கு அப்புறம் அந்த வாரத்தை ஆடை பிரிச்சதுக்கு அப்புறம் அவன் தனியாக பத்துவேன். அதுக்கப்புறம் அவன் கஷ்டப்பட்டு கரணம் பாஞ்சு ஆடுகளில் வெயிலும் மழையிலும் பாராம வளர்த்ததுக்கு அப்புறம் வீடு கட்டுவேன். அந்த வீடு கட்டும் போது எதிர்த்த வீட்டுக்காரன் என்னைக்காவது, ஐயா நீங்கள் எல்லாம் நல்லா கேளுங்க, எதிர்த்த வீட்டுக்காரன் என்னைக்காவது நீ வீடு கட்டும் போது பக்கத்தில் வந்து, ஐயா வீடு கட்டுறியாப்பா, நல்லா கட்டுப்பா, உனக்காக போய் கொல்லங்குடி காளி கோயிலில் போய் நல்லா வேண்டிட்டு வந்தேன்ப்பா, நாளைக்கு திருப்பதி போய் மொட்டை அடிக்கலாம்னு இருக்கேன், நீ வீடு கட்டி நல்லா இருக்கணும்ப்பா அப்படின்னு எதிர்த்த வீட்டுக்காரன் வேண்டுவானாக்க, நீ ஒவ்வொரு செங்கை ஏற ஏற அங்கே உனக்கு மெருகு ஏற்றிக்கிட்டு இருப்பேன். எலும்பு சம்பளம், மண்டை இல்லாத தலை, ஆட்டு மண்டை, மா சேவை தலை. அப்படி காலையில் அப்படி போகும்போது அப்படி பார்ப்பாங்க, ஓ நீ போர் வேற போடுறியா, திருப்பி மறுபடியும் இங்கிட்டு வருவேன் சாயந்தரம் வேலை விட்டு, ஓ உள்ளேயே அட்டாச் பாத்ரூம் வேற கட்டுறியா, இருடா உன்னை செய்வனை வச்சு தாயில் வெடக்கு வடக்குன்னு உன்னை உதய விடலை. இந்த உலகம் அப்படி இருக்கு, வாழ பொடுக்காத உலகம். இந்த உலகத்துல யாருமே அதிக நாள் வாழ போறது கிடையாது. அதனால இருக்கிற வரை நீங்கள் எல்லாம் சந்தோஷமா இருங்க. இருக்கிற ஆளு இல்லாத ஆளு கூடு, யாருமே கோச்சுக்கிறாதீங்க. நான் கட்சி சார்பாக நான் பேசலை. எத்தனையோ மனிதர்கள் நல்லவர்கள் இறந்திருக்கிறார்கள். ஆனால் நாம் கண்ட நான் கண்ட ஒரு கடவுள் அப்படித்தான் சொல்லுவேன், புரட்சி கலைஞர் விஜயகாந்த் ஐயா.
பார்த்தீங்களா? அன்னைக்கு கண்ணீர் வடிக்காத தமிழனே கிடையாது இந்த உலகத்தில். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நல்லவர்கள் அதிக நாள் வாழ மாட்டாங்க. ஒரு நல்ல மனுஷன் கெட்ட மனுஷன் எப்போ தெரியும்னா, அவன் இறந்து அவனை தூக்கிட்டு போகும்போதே தெரியும். அட சண்டால, என்ன பத்து வருஷத்துக்கு இருந்தால் அந்த ஊரில் என்னென்னமோ நல்லது செஞ்சிருப்பான்டா, அவ்வளோதான் அப்படின்னு நல்லவனுக்கு சொல்லுவேன் ஊர் ஆள் ஊரான். இந்த கெட்டவனை தூக்கிட்டு போகும்போது சொல்லியான் பாரு, இவன் புரட்டாசி அஞ்சாம் தேதியே சாக வேண்டியவன், தள்ளி இவ்வளோ நாள் இழுத்து கிடந்திருக்கானாடா, அந்த தெய்வத்துக்கு கண்ணு இல்லை. அதுதான் அந்த உலகம். இந்த பெண்கள் காலையில் நீங்களாம் இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் காலையில் இன்னைக்கு சொல்கிறேன், காலையில் மூணு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு நல்லா அப்பெல்லாம் வந்து மஞ்ச கரம்பை, கரம்பைனா எதுக்கு தேப்பாங்கன்னா அப்படின்னா தலைமசத்துக்கு எங்கள் ஆத்தா பட்டுக்கிழவி தேக்கி, எங்கள் ஐயா எங்கள் ஐயாவுக்கு வந்து பட்டுக்கிழவி. ஆனால் பெட்டி ராஸ்கல் அவ பட்டும் திருந்தலை,
ம்
பதிமூணு பிள்ளைய பத்திருக்கா. வெரி டேஞ்சர் டொங்காஸ்.
அடே அப்பா, டேஞ்சர் டொங்காசா டொங்காசா டொங்காசா
இல்லை, எங்கள் ஐயா கொடுத்த சில்லற காசு பூரா டொங் டொங்குன்னு உண்டியலில் போட்டிருக்கான். ஏன்டா காட்டி கொடுக்குறியாடா ஊரில், ஏன்டா ஏழை பையன் மேனே. அவ்வளோ ஒரு ஆடு ஒருக்கு. எங்கள் ஐயா வந்து ஆட்டில் ஒருக்கு, எங்கள் அப்பத்தா திஸ் ஆடு ஒருக்கு.
எது
என்னடா ஆத்தாவை என்னமோ சொல்ற மயிர் மயனே, எதுக்கு எடுத்தாலும் டுப்பு டுப்புன்ற என்ன.
டூ டூங்கிறான் டூ டூ ஊம்பு.
அப்போ எங்கள் ஐயா வந்து கள்ளிச்சேரி தெக்க வந்து கிடையில படுத்து கிடப்பாரு. பக்கத்தில் ஆடு, எங்கள் ஐயா கட்டிலு, மொத்தத்தில் ஒரு கிடை. அந்த கிடையில எங்கள் அப்பத்தா போய் அப்படி இடையில படுத்தலாம். செனை பிரச்சனை.
அப்பா எப்படி சரியாச்சு?
ஒரு உள்ளே எங்கள் அப்பத்தா தொட்டில ஆட்டுமா, ஒரு உள்ளே ஆட்டிக்கிட்டே ஒரு உள்ளே இடுப்புல தூக்கும். மூணு மாசம் வெரி லாங் லென்த், வயிறு முத்திரும்ட்டேன்.
திரும்பவுமா அப்பா எப்படி பழைய படிக்கும் மாசம் மாச்சுக்கு
இப்போ என்னடா செம்பரியாது வெள்ளாடெல்லாம் ஈனுது. அப்போ எங்கள் அப்பத்தா தட்டா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ரெட்டை குட்டி மூணு குட்டி. ஏன்னா எங்கள் ஐயா அசந்துச்சுன்னா விடாதான் இருக்கடா.
அப்ப வெள்ள
எங்கள் ஐயா நீச்ச தண்ணி குடிக்கும் போது லேசா அப்படியே
ஒரு பார்வை.
நீச்ச தண்ணி குடிக்கும் போது எங்கள் ஐயா பச்சை தண்ணியை குடிச்சிருவார். அப்படி அந்த அளவுக்கு ஆரோக்கியமாக வளர்த்தாங்க. இப்போ அப்படிலாம் கிடையாது. இப்போ வந்து இந்த முதல் இரவுல எல்லாம் என் தமிழன் படக்கூடிய இந்த கஷ்டங்கள் ஆண்டவா ஆண்டவா மூணடி நோண்டவா.
முதலில் என்ன கஷ்டம்?
எவ்வளோ கஷ்டம். முதலரவு அப்படின்னா புனிதமானது. அந்த புனிதமான ஒன்றில் ஒரு குழந்தை செல்வம் வேணும்னு தான் எல்லாரும் நினைப்பீங்க. அதுக்கு சாத்திரம் பார்க்குதுங்க பொம்பளைய. அவன் பாவம் எத்தனை பெட்டு படம் அதெல்லாம் பார்த்துட்டு எவ்வளோ லென்த்து இந்த லாங் காலத்தில் லென்த் அவன் வாழ்ந்திருப்பான்.
பேசுறது நித்யானந்த மாதிரி
அவன் ஏழு மணிக்கெல்லாம் கட்டில் உட்காந்துருப்பேன். டவுன் பஸ் அதை போகாத ஊருக்கு செம்மண்ணில் படுத்த மாதிரி அப்படியே ஏழு மணிக்கெல்லாம் உட்காந்து அவன் கற்பனை பண்ணுவேன், நம்ம பொண்டாட்டி வருவான் நைட்டு ஃபுல்லாக வெரி கிச்சு புச்சு கிச்சு புச்சு கிச்சு புச்சு கிச்சு புச்சு எட்டு இன்ச்சு மோட்டர்ஸ் அந்த த்ரீ பேஸ் லைன்.
மஜா பண்ணும்.
ஏன்டா உசுறு வர மாதிரி கேட்குற? அவன் அப்படி உட்காந்துருப்பேன். ஆனால் அந்த பிள்ளைய ஒவ்வொரு ஆளாக சொல்லி ராவுகாலாக யமகண்டேன் இப்போ போகக்கூடாதுன்னு அந்த பிள்ளைய ஏழு இருட்டாக இருந்திருக்கு ஒரு மாப்பிள்ளை. அவன் காசு பாட்டில் உட்காந்துருக்கேன். இருட்டுக்கு அதுக்கு உள்ளே போன சத்தம் கிடந்தா டபக்குன்னு அமுக்கி பெரட்டி இருக்கேன். ஆனால் அவன் பொண்டாட்டி இல்லை, மைசெட்டுக்காரன் வயறு கட்டிலு கீழே வச்சிருக்கேன், எடுக்க போயிருக்கேன். நீ போயிருப்ப வழி எச்சி புத்தி லேசாது ஒன்று. அவனை பிரட்டி கடைசியில் அவன் அவன் காயல் பிஞ்சு. ஏன்னா இந்த அளவுக்கு நடக்கு. இப்ப எல்லாம் பரிசம் போடும் போதே சித்திரப்படுத்திடுவாங்க. எப்படியாவது அந்த பிள்ளை நம்பரை வாங்காம வேன்லயே மாப்பிள்ளை ஏற மாட்டேன். ஒவ்வொரு ஆளாக தூண்டி விடுவேன். ஏ மதினி, உன் தங்கச்சி நம்பர் வாங்குங்க. அவங்க உடனே போய் நம்பர் சைட்டாக கேட்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம குடும்பத்தில் வந்து நீ தான் பார்த்துக்கிறன்னு எல்லாமே. முடிக்கு என்ன ஓடுவ, இந்த கொலுசுலாம் நல்லா இருக்கே சல்லு சல்லுன்னு. சரி சரி நம்பர் தருவீங்க குழந்தைங்க கேட்குறாரு. உடனே நம்பரை கொடுத்துரும். நம்பரை கொடுத்தா அந்த பிள்ளையை விட மாட்டேன். காலையில் பல்லு வளர்க்குறான்னா காலு கழுவுனா தெரியாது, போனை அடிச்சிருவேன். அடிச்சுட்டு என்னடா சொல்லும் அவங்க உடனே, என்னங்க நாலு மணிக்கெல்லாம் போன் அடிக்கிறீங்க? ஓ நினப்பு தான் முண்டைக்கு போத தெளிஞ்சிருக்கேன், வெளியில் போனால் குளிர் தான் அப்படின்னு கிளம்பிடுவேன் கதா கதாப்புக்கு. நைட்டு பூரா தூங்கவே இல்லைடா ஓ நினப்பு தான். அது உடனே ஏ வேற என்னங்க அப்படின்னா, ப்ரெஸ் பண்ணிட்டியா? எப்படி கேட்குறேன் பாரு, ப்ரெஸ் பண்ணிட்டியா? அவ உடனே பல் விளக்கிட்டேன் வளர்க்குறான். வேற என்ன அப்படின்னா, என்ன சாப்பிடுவ காலையில்? சாணி நாலு உருண்டை, அது சாப்பிட்டா நீ வேணாம்னு சொல்ல போறியா? சைஸாக கேட்பாங்க. காப்பி தான் நான் குடிப்பேன். டீடா? இவன் டீ சாப்பிட மாட்டியாடா? ஆஹா எனக்கு பிடிக்காது, நானும் காப்பி தான் குடிப்பேன் அப்படின்றான். காலையிலே வெறும் வயிற்றுல கட்டிங் போடுவேன், நான் அடிப்பாங்கடா.
அப்படியே எல்லாத்தையும் கேட்பேன். ஏய் அவ்வளோதான், நான் வந்து எச்சியை துப்புவேன், துப்பக்கூடாது, அதை பூரா நான் உள்ளங்கையில் பிடிச்சி நக்கிட்டே இருப்பேன், விடவே மாட்டேன். ஆனால் புதுசாக பரிசம் போட்டவங்க பக்கத்தில் யாரும் வெளியே இருக்க போகிறோம்னு காட்டுக்குள்ளே போயிடாதியப்பா. நீங்கள் வந்துறியா, அவன் காஞ்சு போனாலும் வரமாட்டேன், தூர விட்டே வரமாட்டான்டா. சொல்கிறான் சொல்கிறான் சொல்கிறான்னு மூணு மணி நேரம் சொல்லுவேன், எதையும் சொல்ல மாட்டேன். ரீசார்ஜ் முடிஞ்சிடும், செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆயிரும், வெறும் செல்லை வச்சுட்டு சொல்கிறா சொல்கிறான்ட்டுவேன். இப்படிலாம் பண்ணிட்டு ஒருத்தன் கல்யாணம் ஃபஸ்ட் நைட்டுக்கு போயிட்டேன். போனால் இவன் என்ன பண்ணியிருக்கேன், அயோக்கிய நாய் பரிசம் போட்டவொன்னே அந்த பிள்ளைய குளிக்கும் போது வீடியோ கால் வர சொல்லியிருப்பேன் போல். அது கொஞ்சம் ரஃபண்டான டைப்பு போல். கராயத்தில் ரெண்டு பெல்ட்டு வாங்கியிருக்கு, கும்ஃபுல மூணு மூணு பெல்ட்டு, சிலம்பு இதெல்லாம் விளையாண்டுருக்கு. இவன் முண்டை தெரியலை, இவனுக்கு அது தெரியல. இவன் வந்தோடனே பஸ் நைட்டில் சோட்டில் கையை வச்சான் பாரு, அவ தால அப்படி சேலை அப்படி கோக்கனை மாதிரி கட்டிக்கிட்டு அப்படி செவத்தில் ஏறி அப்படி ஒரு எத்து எத்திருக்கான். அடிச்சா அவன் கத்திருக்கான் புள்ள, ஐயோயோ ஐயோயோன்னு கத்திருக்கான். இந்த வெளியே ரூமுக்கு வெளியே இந்த விருந்தாடி வந்துட்டு பஸ்ஸு கிடைக்காம போகாத கிழட்டு பையில இருந்துச்சு போகணும்ல. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, புதுசாக அங்கேருந்து சொல்லியிருக்கேன், ஏ அங்குச்சாமியே டேய் பொறுமை, அப்படித்தான் உங்கள் அப்பத்தாவை நான் பண்ணேன். ஆனால் அடிவேன் அடி வாங்குறது தெரியாம
புள்ளைய தொந்தரவுப்படுத்தாத,
திருப்பி மறுபடியும் ஐயோயோ கதவை திறங்கடா ஐயோயோன்னு கத்திருக்கேன். அங்கே வெளியே கிடந்த ஆளுக்கு என்ன பண்ணிட்டா, சின்னஞ்சரிசுக்கா பாவம், நம்ம போய் அங்கே வயக்காட்டில் போய் காத்தோட்டமாக படுக்கணும்னு பூரா எந்திரிச்சு போயிட்டாங்க.
ஊரு வீட்டை விட்டு.
காலையில் மாப்பிள்ளை கதவை திறந்து வர்றேன், முகம் இந்த தண்டியா காலுகள்லாம் வாங்கி இப்படி கெந்தி அவன் பாவம் வந்திருக்கான். அவங்க அப்பா அவங்க அம்மா கேட்டிருக்கு, ஏப்பா சந்தோஷமா தானே இருந்த, போடி என்ன ஆத்தாவாடி, கடைசி சந்தோஷமே தானாடி, கொஞ்ச நேரத்தில் தாலி என்னை எரிச்சிருப்பிய. அவ எத்துற அந்த எத்து.